Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இனிப்பு பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் கோதுமை மாவு, 1/2 கப் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம், இது கூடவே 1/4 கப் ரவை சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு pinch baking soda. Baking soda வந்து ஆப்ஷனல் தான். இது கூடவே ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்து விஸ்க் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இது கூட ஒரு குழி கரண்டி தோசை மாவும் தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கலந்து வச்சுக்கோங்க.
30 மினிட்ஸ் சோக் பண்ணாலும் போதும். எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து சோக் பண்ணிங்கனாலும் நல்லா சாஃப்டாக வரும். 30 மினிட்ஸ் சோக் பண்ணாலே நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இப்போ ஒரு குழிப்பணியார பேனில் ஆயில் இல்லைன்னா நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றினா கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு நெய்யோட ஸ்மெல் பிடிக்காதுன்னா ஆயில் ஊற்றிக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி ஆயில் தான் ஊற்றிருக்கோம். உங்களுக்கு கரண்டியில் ஊற்றுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன டம்ளரில் இந்த பேட்டர்லாம் ஊற்றுங்க. டம்ளரில் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த பேட்டர் ஊற்றினோடனே ஆயில் இல்லைன்னா நெய் ஊற்றிக்கோங்க. இது ஊற்றின 2-3 மினிட்ஸ்லேயே இது வெந்துடும். இது வெந்தோடனே திருப்பி போட்டுருங்க. கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே எடுத்துருங்க. உங்கள் பசங்க ஸ்கூல்லேருந்து வர்றதுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே இதை ஊற வச்சுருங்க. அவங்க வந்தோடனே செஞ்சு கொடுக்கறதுக்கு சரியாக இருக்கும். இது ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே எடுத்து சர்வ் பண்ணிடுங்க. இதை சூடாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், ஆறினோடனே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சுவையான மிருதுவான பணியாரம் ரெடி. Thanks for வாட்சிங்.